ஹாய் ஹலோ காய்ஸ், நம்ம இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நம்ம கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு எதனால நம்ம இங்க வந்திருக்கோம்? இன்னைக்கு வந்து மே 1 உழைப்பாளர்கள் தினம். உழைப்பாளர்கள் தினம்னாலே எல்லாரும் என்ன நினைப்பாங்க? எல்லா துறையிலையும் லீவ் இருக்கும்னு ஞாபகம் வரும். ஆனா இங்க பாத்தீங்கன்னா நிறைய மக்கள் வந்து லீவ் இல்லாம அவங்களோட வேலையை டெய்லி கண்டினியூஸா செய்யற மாதிரி செஞ்சுட்டு இருக்காங்க. இங்க ஒரு ஒருத்தட்டியா போயிட்டு நம்ம அவங்களோட வாழ்வாதாரம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுப்போம். வாங்க Rudra Tandavam சேனல் மூலியமா. ஆனா இன்னைக்கு என்ன நாள்னு உங்களுக்கு தெரியுமாண்ணே?
இன்னைக்கு வந்து உழைப்பாளர்கள் தினம். உழைப்பாளர்கள் தினம் மே 1.
பரவாயில்லையாண்ணே, உங்களுக்கு தெரியுதானே? மே 1ன்றப்ப உங்களுக்கு முதல் ஞாபகத்துக்கு வருது என்னதுண்ணே?
மே 1 உழைப்பு தான் எங்களுக்கு வந்து அந்த, ஏன்னா அந்த உழைப்பாளர்களுக்கு அந்த விடுமுறை விடுவதாக ஒரு இது. ஆனால் எங்களுடைய இது பூ மார்க்கெட் அழுகு பொருள் வியாபாரம் வர்றதுனால நாங்கள் அந்த வேலையை செய்து கொண்டு இருக்கிறோம். அவ்வளோதான்.
அழகா சொன்னீங்கண்ணே, அழகா சொன்னீங்க. ஏன்னா எல்லா துறையிலையும் லீவுன்றது இருக்கு. ஆனா இந்த உழைப்பாளர்கள்ன்றது வந்து மே 1ன்றது வந்து விடுமுறைக்காக கொடுக்கப்பட்டது. ஆனா அந்த நாள்ல நீங்க கஷ்டப்பட்டு எல்லாருக்காகவும் உழைக்கிறீங்க. இதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஏன் எப்படின்னா விவசாயிகள் கஷ்டப்பட்டு இந்த பூக்களை அனுப்புறாங்க. இது வந்து அழுகு பொருள் வியாபாரம். அழுகு பொருள் வியாபாரம் அங்கே இருந்தால் விவசாயிகளுக்கு நஷ்டம். அதனால இதை பார்க்காம நாங்கள் அந்த விடுமுறையும் பார்க்காம உழைச்சி இது விவசாயிகளுக்காகவும் வாங்குற பொதுமக்களுக்காகவும் சந்தோஷத்தோட அந்த வியாபாரத்தை விடுமுறையாக நினைச்சு சந்தோஷமாக நாங்கள் எடுத்துக்கிறோம். அவ்வளோதான் வியாபாரம் நாங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கோம்.
என் பேர் மல்லிகா. மார்க்கெட் கோயம்பேடு மார்க்கெட்டில் ஒரு குடம் 15 ரூபா, எனக்கு 5 ரூபா கிடைக்கும். வந்து டெய்லி கஷ்டப்பட்டாதான் குடும்பத்தை ஓட்ட முடியும். என்னால் இன்னைக்கு நூற்றுக்கணக்கான கடை, இங்கே என்ன ஒரு 400-500 கடைக்கு நான் வந்து மட்டும்தான் தண்ணி ஊற்ற முடியும், எல்லாரும் நல்லா இருக்க முடியும். அதனால நான் வந்திருக்கேன்.
இன்று உழைப்பாளர் தினம் இன்று. அதனால் எங்களுக்கு வந்து இந்த வியாபாரம் பண்ணுறது காலையில் 3 மணிலேருந்து வியாபாரம் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் கம்பெனிகளுக்கெல்லாம் லீவ் இருக்குது. ஆனால் எங்களுக்கு லீவுன்றதே கிடையாது. நாங்களாக பார்த்து லீவ் எடுத்தால் தான் இங்கே உண்டு. இல்லைன்னா எங்களுக்கு வந்து எங்கள் குடும்பமெல்லாம் காப்பாற்றினாங்க. அதனால நாங்கள் வந்து காலையில் 3 மணிலேருந்து வியாபாரம் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். நீங்கள் இங்கே வந்து ஒரு கோயம்பேடு அங்கே பேரிஸ் மார்க்கெட்லேருந்து வந்ததுலேருந்து இங்கே தான் வியாபாரம் பண்ணுறோம் நாங்கள்.
1991ல சென்னைக்கு வந்தேன். சென்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட்ல கோயம்பேடு கொத்தவால் சாவடியில் வியாபாரம் பண்ணிக்கிருந்தோம், திராட்சை வியாபாரம். எங்கள் ஊர் தேனி மாவட்டம், தேனியிலேருந்து திராட்சை வரும். அதை நான் விற்றுக்கிட்டே அங்கேயே இருந்தோம். அப்புறம் கோயம்பேடு வரோம், இங்கே வந்தோம். இங்கே வந்து இப்போ நான் 91லேருந்து இங்கே 97ல கோயம்பேடுக்கு வந்தோம். 97லேருந்து இன்னும் வரைக்கும் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இப்போ 2025 ஆயிடுச்சு. விடாமல் நானும் நைட்டு மழை தண்ணி காற்று எல்லாத்துலேயும் கஷ்டப்பட்டு கொண்டு எங்கள் பிள்ளைகள்லாம் படிக்க வச்சு எல்லாத்தையும் கல்யாணம் பண்ணி கொடுத்து நாங்கள் நட்டு போட்டு எல்லாத்தையும் முடிச்சு கொடுத்தேன். கொடுத்துட்டு இப்போ நானும் எங்கள் வீட்டில் 2 பேர் இருக்கோம் நிம்மதியாக. விவசாயத்தில் நிறையா பேர் இதில் விவசாயத்தில் கஷ்டப்பட்டு வந்து முன்னுக்கு வந்து இன்னைக்கு இது வரைக்கும் வந்திருக்கோம்னா, நான் தொழிலில் விவசாயம் பண்ணி வந்தேன். விவசாயத்தை விட்டு திராட்சை வியாபாரம் பண்ணி திராட்சையிலேருந்து நல்ல முறையா குடும்பத்தை காப்பாற்றி நல்ல முறையா வந்துருக்கேன். இது வரைக்கும் நான் எந்த கஷ்டமும் எனக்கு கிடையாது. பிள்ளைகளை இதுல தொழில தான் இதுல தான் விவசாயம் பண்ணா படிக்க வச்சேன். எல்லாமே இதுல தான் பண்ணேன்.
என் பேர் சாமிநாதன். இங்கே உள்ள மக்கள் வந்து அன்றாடம் உழைச்சாதான் அந்த அந்த கதைகள் ஓடுற மாதிரி இருக்கிறதுனால வெயிலோ மழையோ வந்து இந்த இடத்துல நின்று உழைச்சிடணும். விவசாயிகள் அன்றாடம் அவங்க இந்த வாழை படம் மாதிரி அன்றாடம் அந்த சரக்கு வந்தால் தான் நாங்கள் விநியோகம் பண்ணி அந்தந்த வியாபாரிகளுக்கு அனுப்ப முடியுது சரக்கு. மேற்கொண்டு நாங்கள் நடத்துகிற இந்த வியாபாரம் வந்து அன்றாடம் தொழில் மாதிரி தான் எங்களுக்கு கதை ஓடும்.
இதுமாரி நல்லா வியாபாரம் பண்ணுவோம், கஷ்டப்படுவோம், உழைப்போம், கஷ்டப்படுறோம்.
ஒரு நாள் லீவில் ரொம்ப கஷ்டப்படுவேன். விவசாயம் வந்து பழம் அனுப்புறதுனால நாங்கள் அவங்க விவசாயம் பண்ணி வியாபாரம் பண்ணி நாங்கள் தரோம்.
இப்போ 15 வருஷமா பண்ணுறோம்.
15 வருஷமா பண்ணுறோம் நாங்கள் வியாபாரம்.
கண்டிப்பாக விவசாயிங்களெல்லாம் நாங்கள் இல்லை, விவசாயிங்க தான், அவங்களெல்லாம் நம்ம சாப்பிட முடியாது.
நம்ம இல்லை.
விவசாயிங்க உழைச்சாதான்.
139வது மே தினத்தில் அனைத்து உழைப்பாளர்களுக்கும் சாலிகிராமம் பகுதி குழு சார்பாக எங்களது புரட்சிகர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று எங்களுடைய உழைப்பாளர் தினம். எங்களுடைய என்பது மட்டுமல்லாத உலகத்தில் உள்ள அனைத்து தொழிலாளர்களின் உழைப்பாளர் தினம். இன்று ஆட்டோ தொழிலாளியாக நாங்கள் இந்த தினத்தை வெகு சிறப்பாக கொண்டாடி வருகிறோம். ஏனென்றால் எங்களுக்கு அடிப்படை உழைப்பு, அந்த உழைப்பின் பெருமையை விளக்கக்கூடிய தினமாக நாங்கள் இதை கருதுகின்றோம். இந்த அரசு எங்களுடைய பிரச்சனைகளை அலசி ஆராய்ந்து ஒரு நல்ல தீர்வை அளிக்கும்படி இந்த நன்னாளில் நாங்கள் விரும்பி வேண்டி சாலிகிராம பகுதி குழு சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
இனிய தொழிலாளர் தின நல்வாழ்த்துக்கள். என் பேர் வடிவேல். இன்னைக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஹாலிடே. ஆனால் எங்களுக்கு மட்டும் இன்னைக்கு லீவு கிடையாது. ஏன்னா வந்து மக்கள்லாம் நிறைய பேர் வெளியே போயிட்டு இருப்பாங்க. இதை வந்து ஒரு சர்வீஸ் மாதிரி நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். எங்கள் ஃபேமிலியோட மக்களுக்கு சர்வீஸ் பண்ணுறது தான் எங்களுக்கு பிடிச்சிருக்கு.
இது விவசாயிகள் வந்து அதிக உழைப்பு போட்டு எந்த விதமான ஒரு லாபமும் இல்லாததான் அவங்க வந்து வேலை செஞ்சுட்டு பொருள் அனுப்புறாங்க. அதுக்காக தான் அவங்களுக்கு தான் நாங்க இன்னைக்கு வேலை செஞ்சுட்டு அவங்களுக்கு வந்து இதை விற்று அவங்களுக்கு பணம் கொடுத்து அனுப்புறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். மே தின நல்வாழ்த்துக்கள். நான் ஒரு 15 வயசுலேருந்தே கடையில் வியாபாரம் பண்ணுறேன். எனக்கு பூ வர பூ வந்து நாங்கள் வந்து அன்னன்னைக்கு விற்றுட்டா தான் எங்களுக்கு காசாகும். மறுநாளைக்கு இருந்தால் அது வேஸ்ட்டாக போயிடும். ஒரு நல்லது கெட்டதுன்னா கண்டிப்பாக பூ வேணுன்றதால நாங்கள் என்றைக்குமே வியாபாரம் பண்ணின்னு தான் இருப்போம். எந்த ஒரு நாளுமே லீவு கிடையாது எங்களுக்கு. எந்த ஒரு பொங்கல் பண்டிகை, தீபாவளி பண்டிகை எதுக்குமே லீவு கிடையாது. நாங்கள் வந்து காலையில் விற்றோம்னா தான் நாளைக்கு சாயங்காலம் இருந்ததுன்னா இது கீழே போயிடும். அதனால நாங்கள் வந்து வியாபாரம் பண்ணுறது தான் பார்ப்போம். எந்த நாள்லையும் லீவு கிடையாது. அதே மாதிரி நல்லது கெட்டதுனால எங்களுக்கு லீவு கிடையாது. எப்போதும் கஷ்டப்படுறவங்க கஷ்டப்பட்டுன்னா.